இந்த நன்னிலை இன்னல் வந்து எய்தினும் சிந்தை நீங்காச் செயலின் உவந்திட, முந்தை வேத முதல்வர் அவர் வழி வந்த செல்வம் அறியாமை மாற்றினார். இங்கே சொல்கிறாரு, அதாவது தனக்கு ஒரு இடர் வருகிற காலத்தும் எடுத்துக்கொண்ட பணியை விடாது செய்யக்கூடியவர் என்பதை காட்டுவதற்காக. இதான் குறிப்புங்க. அதாவது இந்த நன்னிலை நாள்தோறும் அமுது, கீரை, மாவடு இந்த மூன்றும் பெருமானுக்கு அமுது ஊட்டுகின்ற நாயனார் தனக்கு ஏதாவது இடர் வருமானால் இந்த பணியை கைவிட்டு விடுவாரா? விடமாட்டார். அப்போ அந்த விடமாட்டார் என்பதை உலகத்துக்கு காட்டணும். அதற்காக சொல்றார், இந்த நன்னிலை இன்னல் வந்து எய்தினும், துன்பம் வந்து அடைகிற போதும் செய்யணும். அதுக்கு பேர் தாங்க குறிக்கோள் என்று பெயர். ஒரு இலக்கு என்பதை நாம் எடுத்துக்கொண்டால் அதை மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது செய்வது. இன்னைக்கு கொஞ்சம் மன வருத்தம் ஆயிடுச்சு, சி போ இந்த சாமிக்கு என்னத்தை பண்ணுறது அப்படின்னு விட்டு விடக்கூடாது. அதுபோல் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வீட்டு சூழல்கள் மாறி மாறி அமையும். ஒரு நாள் மகிழ்ச்சி இருக்கும், ஒரு நாள் வருத்தம் இருக்கும், இடர் இருக்கும். இப்படி எல்லாம் மாறி மாறி வந்தாலும் நாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை விடாது செய்யணும். திருநீர் பூசணும்னு நினச்சா எல்லா நாளும் பூசணும். சிவபூசை செய்யணுமா எல்லா நாளும் பண்ணணும். சாமிக்கு ஒரு விளக்கேற்றி வைப்போமா எல்லா நாளும் ஏற்றணும். இல்லைங்க இந்த நாள் ஏற்றக்கூடாது, அந்த நாள் ஏற்றக்கூடாது, அதுக்கு விடுப்பு, இதுக்கு விடுப்பு, இதுக்கு லீவு அப்படின்னு நம்ம லீவு போடுறதே பழக்கமாக கொண்டு இருப்போம். ஏன்? ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அதுக்கு லீவு கொடுத்துட்டு தானே நமக்கு பழக்கமாகி. ஏன் அது ஒரு காரணமாக வச்சுக்கிட்டோம். ஒன்றை நினைவில் கொள்ளுங்க, தொண்டு என்ற சொல்லுக்கு விடுமுறையே கிடையாது. நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா விடுமுறை எடுத்துக்கலாம். அரசாங்கம் கொடுக்குது, வாரத்துக்கு 4 நாள் விடுமுறை. 30 நாளில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை விடுப்பெடுத்து கொள்ளலாம். 26 நாள் பணி செஞ்சால் போதும், 30 நாள் சம்பளம். சம்பளம் கொடுப்பது 30 நாளுக்கு. நீங்கள் 4 நாள் இது போக அப்போ நிறைய விடுப்புகள்லாம் இருக்குது. அதுக்கு வேறு வேறு பேர்லாம் வச்சுருக்கிறாங்க இல்லைங்களா? அரசாங்க விடுமுறை நாட்கள் தனி, மெடிக்கல் லீவுன்னு நீங்கள் தனியாக ஒன்று எடுத்துக்கலாம். அதெல்லாம் தனித்தனியாக இருக்குது. அதெல்லாம் போக நம்ம இத்தனை நாள் வேலைக்கு வரணும்னு ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். ஏன் இதெல்லாம் காரணத்துக்காக லீவ் எடுக்கணும் லீவ் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே எதரா சாக்கு கிடைக்கும் அப்படின்னு லீவ் எடுப்பது. தொண்டு செய்பவனுக்கு விடுப்பு என்பதே இல்லை. அப்போ நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது தொண்டா செய்கிறீர்களா இல்லை வேலையாக செய்கிறீங்களான்னு பார்க்கணும். வேலையாக செய்தீங்கன்னா விடுப்பு எடுத்துக்கலாம். ஐயா எனக்கு கொஞ்சம் கை வலிக்குது, கொஞ்சம் கால் வலிக்குது, எங்கள் வீட்டில் உன் விருந்தினர் வந்துட்டாங்க, இன்றைக்கி நம்மளால் இந்த பணி செய்ய முடியாது, நீங்கள் பண்ணிடுறீங்களா அப்படின்னு யார்ட்டையா தலையில் கட்டிடலாம்.
நமக்கு அப்படி இல்லை, நான் செய்தே ஆகணும். எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்களே, என்ன பண்ணலாம், பேசுகிற வரைக்கும் பேசுவோம், எல்லாம் படுத்தும் போது வெடி வெடி உட்காந்து கட்டுனா கிடக்குது. அப்படி செய்யணும். அதாவது நான் ஒரு வேலையை எடுத்துக்கிறேன்னா அந்த வேலை என் உடம்பில் உயிர் தங்கியுள்ள காலம் வரை செய்யணும்னு நம்ம எடுத்துக்கொண்டால் அது தொண்டாயிடும். அப்படி இல்லைன்னா அது தொண்டு என்ற பேர் பெறாது. நாம் ஒரு ஹாபி, ஏதோ கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறோம், எதையோ ஒன்று செய்யறதுக்கு இதையாவது செய்வோமே அப்படி செய்து கொண்டிருப்பதாக கருதப்படுறோம். எனவே தொண்டு என்பது விடுமுறை இல்லாதது என்பதை மட்டும் நினைவிற்கொள்ளுங்க. அதனால் இங்கே நாயனாருக்கு நாள்தோறும் இவர் பெருமானுக்கு அமுதூட்டி கொண்டிருக்கிறார். அதை எப்படி சாமி சொல்றாரு, அந்த துன்பம் வருகிற காலத்தும் இவர் செய்பவர். அதனால் சொன்னார், இன்னல் வந்து எய்தினும் சிந்தை நீங்கா செயலின் உவந்திட. அங்கதான் முக்கியம், செயலின் உவந்திட. செல்வம் இருக்கும்போது எப்படி மகிழ்ச்சியோடு செய்தாரோ அந்த நிலை செல்வம் இல்லாத போதும் எப்படி செய்வார்? மகிழ்ச்சியோடு செய்து, வருத்தத்தோடு செய்வது. சாமி நீ செல்வத்தை கொடுத்த அன்னைக்கு உனக்கு எப்படி வச்சிருப்பேன், வடை பாயசத்தோடெல்லாம் சாப்பாடு போட்டேன், நீ பார்த்தியா இன்னைக்கு நான் உனக்கு நல்லா போடணுன்னு தான் நினைக்கிறேன், நீ தான் எனக்கு ஒன்றும் கொடுக்கலையே, சரி எனக்கு இருக்கிற கஞ்சியோ கூழோ நீயும் குடி அப்படின்னு ரொம்ப சோகமாக ரொம்ப வருத்தமாக, இது சாப்பிடு, என்ன பண்ணுறது சாப்பிடு ஏன் அப்படின்னு சாமி அப்படி இல்லை, எனக்கு நீ கொடுத்த வாய்ப்பு, நீ எதை கொடுக்கிறாய், நான் உனக்கு இதை கொடுக்கணும்னு நினச்சிருக்கிறேன், அதை உவந்து கொடுத்தல். இங்கே தாங்க நமக்கான சிக்கல். நாமளும் நினச்சி நினச்சி பார்க்குறோம், அந்த கொடுக்கும்போது நம்மால் முடிகிறது, ஆனால் உவந்து கொடுக்க முடிவதில்லை. அப்படி காட்டுறதுக்கு தான் முயற்சிக்கிறோம். நம்ம கொடுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக கொடுக்குற மாதிரி காட்ட முயற்சிக்கிறோம். ஆனால் மனசுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் இவனுக்கு இதே வேலையாக போச்சியா. யாரோ ஒருத்தர் நீங்கள் ஏதோ ஒரு பணிக்கு ஏதோ ஒரு வகை உங்கள் விருப்பமான ஒன்றை நீங்கள் செய்யும்போது அந்த உவந்து கொடுத்தல் என்பதில் எங்கேயாவது ஒரு சலிப்பு மறைஞ்சு கிடக்குங்க. ஏன்? அது நம்ம குண சம்பந்தம். அது அருட்சம்பந்தமாக இருந்ததுன்னா சலிப்பு இருக்காது. நம்ம முக்குண சம்பந்தத்தில் இருப்பதனால நமக்கு அந்த சலிப்பு எப்படியாவது தலை தூக்கிடும். அது மலச்சார்பினால் வருவது. அருட்சார்பு சலிப்பை தராது, மலச்சார்பு சலிப்பை தரும். நீங்கள் சலித்து செய்தால் அது மலச்சார்புன்னு நினச்சிக்குங்க, சலிப்பு இல்லாமல் செஞ்சீங்கன்னா அது அருட்சார்புன்னு நினச்சிக்குங்க. நம்மகிட்ட அருள் வெளிப்படுகிறதா மலம் வெளிப்படுகிறதா என்பதை செய்து முடித்தோடனே கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்கள். செய்த போது ஏதாவது வருத்தம் வந்துச்சா, கொஞ்சம் லேசாக வந்த மாதிரி இருந்துச்சு, சரி அது மலச்சார்பு அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். செய்தோமே அது எப்படி இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க அப்படின்னு நினைப்பு வந்துச்சுன்னா சலிப்பில்லாது செய்திருந்தால் அது திருவருள் செயலால் நடைபெற்றிருக்கிறது, அப்படி உவந்து செய்திருக்கிறோம் அப்படிங்கிற நினைவில் கொள்ளலாம். அதனால் சொன்னார், சிந்தை நீங்கா செயலில் உவந்திட. அவர் அறிவில் வருத்தமே கொள்ள மாட்டார், மகிழ்ச்சியோடு செய்யக்கூடியவர் என்பதை முந்தை வேத முதல்வர், அந்த வேதத்தை சொன்ன இறைவன், அவர் வழி வந்த செல்வம் அறியாமை மாற்றினார். எப்படி இவற்றை செல்வம் குறைஞ்சதுன்னே சொல்ல முடியாத அளவுக்கு செல்வ செழிப்பை மெல்ல மெல்ல மாற்றிக்கொண்டே வந்துட்டார். இப்போ என்ன வந்துருச்சு? செல்வம் இருந்தபோது செய்த பணி இப்போ செல்வம் என்பது இல்லை என்கிற ஒரு நிலைமை வந்தாச்சு. அது எப்படி ஆச்சு? அதெல்லாம் சொல்லலைங்க சேக்கிழார் பெருமான். ஏங்க சொல்லலை? அடியார்களுக்கு ஏற்படுகிற துயரத்தை விரித்து சொல்ல மாட்டார் சேக்கிழார் பெருமான். அது அவருடைய இலக்கணம். தொண்டர்கள் துன்பப்படுவதை ஒரு 10 பாட்டில், ஒரு 5 பாட்டில் எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க தெரியுமா அப்படின்னு பாட்டு பாடுவார் என்ன? இல்லை, அவர் இடர்படுகிறார், அவ்வளோதான். அந்த இடர் எவ்வாறு இருக்கும்? நீங்கள் உங்களால் எவ்வளவு அறிவில் வாங்கி கொண்டு நீங்கள் உணர முடியுமோ உணர்ந்து கொள்ளுங்கள் என்று நம்மகிட்ட விட்டுட்டாரே ஒழிய அந்த துன்பத்தை விரித்து சேக்கிழார் பெருமான் எந்த நாயனார் புராணத்திலையும் சொல்லலை. ஆனால் இங்கே சொன்னார், எனவே வந்த செல்வம் அறியாமை மாற்றினார். சரி, செல்வம் எப்படி மறைந்தது சொல்றார் பாருங்க.